டிக்டாக்ல ஆபாசமான வீடியோக்கள் போடுறதன் மூலியமா ஃபேமஸ் ஆனவங்க தான் இலக்கியா. இவங்க இன்ஸ்டாகிராம்ல இப்ப வரைக்கும் 1 மில்லியன் ஃபாலோவர்ஸ வச்சிருக்காங்க. இன்னமும் இவங்க அந்த மாதிரியான போட்டோஸ் அண்ட் வீடியோஸையும் அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஷேர் பண்ணிட்டு இருந்தாலும் அதற்கு மாறா இன்னொரு பேஜ்ல அவங்க சமையல் செய்யற வீடியோஸையுமே போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை அடுத்து நிறைய பேர் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. இலக்கியா, நீங்க இந்த மாதிரி இருந்தா ரொம்பவே அழகா இருக்கு, இதே மாதிரி சமையல் வீடியோ மட்டும் போடுங்க, திருப்பி அந்த ஆபாசமான வீடியோ போடுற விஷயங்களை பண்ணாதீங்கன்னு பலரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இப்போ அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணதா சில செய்திகள் வெளியாகி மக்களிடத்துல அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம அவங்களுடைய தற்கொலைக்கு காரணமா இருக்கிறது தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்ணிட்டு இருக்க ஸ்டண்ட் மாஸ்டர் ஒருத்தர் தானும் சொல்லிருக்காங்க. இத பத்தி இலக்கியா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணிருந்தாங்க. அந்த ஸ்டோரியில அவங்க என்ன சொல்லிருந்தாங்கன்னா, என்னுடைய சாவுக்கு ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் மட்டும்தான் காரணம். அவன் என்னை நம்ப வச்சு 6 வருஷமா ஏமாத்திட்டான். நிறைய பொண்ணுங்க கூட பழக்கம் இருக்கு, அதை கேட்டா என்னை போட்டு அடிக்கிறான், என்னால பொறுத்துட்டு இருக்க முடியல, இதுக்குமே என்னை போட்டு அடி அடின்னு அடிப்பான்னு அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஒரு ஸ்டோரியை ஷேர் பண்ணிருந்தாங்க. இந்த ஸ்டோரியா அவங்க போட்ட சில மணி நேரங்கள்லயே அவங்க தற்கொலைக்கு முயற்சி பண்ணதாகவும் சீரியஸா ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாச்சு. இலக்கியாவுடைய இந்த தற்கொலை முயற்சி பரவலா பேசப்பட்ட நிலையில இப்போ அவங்களே அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில எல்லா நியூஸும் பொய்ன்னு போட்டிருக்காங்க. இதுல என்ன ஒரு விஷயம்னா, அவங்க ஹாஸ்பிட்டல்ல சீரியஸா இருக்கும் பொழுது எப்படி அவங்களால இந்த மாதிரி ஸ்டோரி போட முடியும்? அது மட்டும் இல்லாம இந்த ஸ்டோரியில அவங்க நியூஸஸ் எல்லாம் பொய்ன்னு சொல்றாங்களா, இல்ல அவங்க ஸ்டோரியில இதற்கு முன்னாடி திலீப்பை பத்தி போட்டிருந்த விஷயம் பொய்ன்னு சொல்றாங்களான்னு இலக்கியாவே வந்து நம்மளுக்கு சொன்னாதான் தெரிய வரும். அது மட்டும் இல்லாம ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப்பும் இந்த விஷயத்தை பத்தி எந்த ஒரு இடத்துலயுமே வெளிப்படையா பேசல. ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் இந்த விஷயத்துக்கு பதில் சொல்றாராங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரியான ட்ரெண்டிங் மற்றும் சினிமா செய்திகள் பாக்குறதுக்கு நம்மளுடைய GLV Entertainment TVயை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.